அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் இளைஞர் அஜித்குமாருடைய வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவை கொலை செய்யக்கூடிய முயற்சிகள் நடந்திருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அஜித்குமாருடைய கொலை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உலுக்கி போட்ட சம்பவம். ஆரம்பத்திலிருந்தே இந்த கொலை சம்பவம் குறித்தும் இந்த வழக்கு குறித்தும் நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எல்லோருக்கும் இருந்த வண்ணம் தான் இருக்கிறது. இப்போது வரைக்கும் அந்த கேள்விகளுக்கான தெளிவான விடை எதுவும் கிடைக்காமல் தான் இருக்கிறது. சிபிஐ வசம் வழக்கு இருக்கிறது. சிபிஐ விசாரணையை நடத்தி சமீபத்தில் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்திருந்தார்கள். ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சாட்சிகள் பல விதங்களிலும் மிரட்டப்படுவதாக செய்திகள் எல்லாம் வந்தது. அந்த சாட்சிகளே நேரடியாக வெளியே வந்து எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை, எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அச்சுறுத்தல் இருக்கிறது என்றெல்லாம் கேட்ட செய்திகள் கூட நாம் அதையெல்லாம் கவனித்தோம். நீதிமன்றம் கூட அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவெல்லாம் பிறப்பித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் இந்த வழக்கில் பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. திருப்புவனத்திலிருந்து மடப்புரம் செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய வைகை ஆற்று பாலத்தில் கார்த்திக் ராஜா என்கிற ஒரு நபர் போயிட்டுருக்கிறாரு. காரில் வந்த ஒரு கும்பல் அவரை இழுத்து தள்ளி போட்டு போகிறாங்க. இழுத்து தள்ளி போட்டு போனது மட்டும் இல்லை பிரச்சனை, இங்கே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னென்னா, அந்த கும்பல் அங்கிருந்து நகர்வதற்கு முன்னாடி என்ன வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னா, அந்த கார்த்திக் ராஜா இவர் இல்லடா, அவர் இல்லடா இவர், அதாவது நாம் தேடி வந்த கார்த்திக் ராஜா இவர் இல்லை என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றிருக்கிறார்கள். அது யாருங்க கார்த்திக் ராஜா? இது என்ன ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்று நீங்கள் கேட்கலாம். கார்த்திக் ராஜா என்கிற பெயர் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு பெயர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞர் தான் கார்த்திக் ராஜா. ஆரம்பத்திலிருந்து இந்த வழக்கில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு நபர் அவர். அப்போ இந்த கார்த்திக் ராஜாவை குறிவைத்து தான், அந்த வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவை குறிவைத்து தான் இந்த கும்பல் வந்திருக்கிறது. ஆனால் இந்த கார்த்திக் ராஜா என்கிற பெயர் இந்த வழக்கில், இந்த சம்பவத்தில் அந்த பகுதி சார்ந்த நபர்கள் ஒரு மூணு நாலு பேர் இருக்கக்கூடிய காரணத்தால் சரியான நபர் யார் என்று தெரியாமல் இவர்கள் ஆளை மாற்றி இந்த வேலையை செஞ்சுட்டு போயிருக்கிற போயிருக்கிறாங்க. வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவை குறிவைத்து தான் வந்தார்கள். ஆனால் இந்த கூட்டம் வந்து ஆள் மாறி இந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்கிற குற்றச்சாட்டுகள் வருகிறது. அவருடைய சக வழக்கறிஞர் கணேஷ்குமார் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை எல்லாம் பதிவு செய்கிறார். பொதுவாக இது மாதிரி தான் கூலிப்படை வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னங்கிறதெல்லாம் முழுமையாக விசாரிக்காமல் தான் இது போன்ற நிறைய சம்பவங்களை செய்வார்கள். அது மட்டும் இல்லை, தனிப்படை காவலர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு கூட பெயரை சொல்லுவாங்க, இந்தந்த அடையாளங்கள் என்று சொல்லுவார்களே தவிர முழுமையான விவரங்கள் எல்லாம் தெரியாமல் தனிப்படை காவலர்கள் பல இடங்களிலும் வந்த செய்திகள் எல்லாம் உண்டு. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்வதற்கு வருகிற போது கூட கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய பெயரை எல்லாம் தவறாக, அதாவது யாரை கைது செய்ய வருகிறார்களோ அவர்களுடைய பெயரை கூட சரியாக உச்சரிக்க முடியாத அளவுக்கு தான் அந்த தனிப்படை காவலர்கள் சில இடங்களெல்லாம் வந்தார்கள். நாமே அதை நேரடியாக பார்த்திருப்போம். அப்போ இதெல்லாம் பார்க்கிற போது வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவை குறிவைத்து தான் இந்த கும்பல் வந்திருக்கிறது என்கிற சந்தேகம் கூடுதலாக எழுகிறது. இவர்கள் இழுத்து தள்ளிட்டு போனாங்க இல்லையா கார்த்திக் ராஜா, அந்த கார்த்திக் ராஜா யார் என்றால் மடப்புரம் கோவிலில் பணி செய்யக்கூடிய ஒரு ஊழியர். அப்போ வந்த கும்பல் யாரு, அந்த கும்பல் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது. இந்த வழக்கு இதை வந்து திமுக சாதாரணமாக விடாது. வழக்கினுடைய விசாரணையை எல்லாம் நல்ல முறையிலெல்லாம் அவர்கள் எடுத்து செல்ல விடமாட்டார்கள். ஆரம்பத்திலிருந்தே அதுதான். அஜித்குமாருடைய கொலை நடந்ததுமே திமுகவை சார்ந்தவர்கள் பேரம் பேசக்கூடிய செய்திகளெல்லாம் நம்ம பார்த்தோம். கட்ட பஞ்சாயத்து செய்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் மண்டபத்தில் வைத்து மிரட்டினார்கள். அதெல்லாம் பெரிய ஒரு அவப்பெயரை திமுகவுக்கு அப்போதே ஏற்படுத்தியது. நல்ல வேளையாக நீதிமன்றம் இந்த வழக்கை கையில் எடுத்தது. நீதிமன்றம் கையில் எடுக்கலைன்னா இது இப்படி ஒரு சம்பவமே நடக்காதது போன்று மூடி மறைக்கப்பட்டிருக்கும். சாட்சிகள் மிரட்டப்பட்டிருப்பார்கள், கொலை செய்யப்படக்கூட செய்திருப்பார்கள். அப்படியே வெளியே செய்தி எதுவுமே வராமல் அப்படியே கடந்து போயிருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த வழக்கை நீதிமன்றம் கண்காணிக்கிறது தெரியும். இதில் எதிர் தரப்பினருக்கு, குற்றவாளிகளுக்கு குற்றவாளிகளுக்கு துணையாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருக்குமே தெரியும். நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் இந்த வழக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த வழக்கினுடைய நகர்வுகளை ஒவ்வொரு நாளும் கவனித்து வருகிறார்கள். இதில் ஏதாவது தில்லாலங்கடி வேலையை நம்ம செஞ்சால் நமக்கு சிக்கலாகும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அப்படி வந்தால் கூட பரவாயில்ல, சாட்சிகளை மிரட்டுவோம், இந்த வழக்கில் முன்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களையெல்லாம் போட்டு தள்ளுவோம் என்று சொல்லி ஒரு வேலையை அவர்கள் செய்கிறார்கள் என்றால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர் யார்? யார் அந்த நபர்? யார் அந்த சார்? இந்த கேள்விக்கான பதில் தான் சொல்லணும். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் அவங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவர்களுடைய வீடுகளில் அவங்களே செலவு செய்து சிசிடிவி வச்சிருக்கிறாங்களாம். ஏனென்றால் அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை. அப்போ அவர்களே அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு செய்தியை படிக்க நேர்ந்தது. சிபிஐ அதிகாரி ஒருவரை ஒரு கும்பல், ஆட்டோவில் ஒரு கும்பல் அவரை வந்து அப்படியே நோட்டம் விட்டுட்டு போகிறதாகவும் ஒரு செய்தி வருகிறது. நேற்றைய தினம் அந்த செய்தியும் வந்தது. இப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ இவர்கள் யாரையுமே விட்டு வைக்கிற எண்ணத்தில் இல்லை. யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் அதிகாரிகளாக இருங்கள், நீங்கள் மக்களாக இருங்கள், பொதுமக்களாக இருங்கள், பாதிக்கப்பட்ட நபருடைய குடும்பத்தாராக இருங்கள், யாராக இருந்தாலும் நாங்கள் உங்களை மிரட்டுவோம். எங்களை தாண்டி நீங்கள் சாட்சியெல்லாம் சொல்ல முடியாது, நாங்கள் ஆதாரத்தை எல்லாம் அழிப்போம், மிரட்டுவோம் என்கிற அளவுக்கு இது நடக்குதுன்னா அப்போது எங்கிருந்து இந்த உத்தரவு வருகிறது? யாரை பாதுகாப்பதற்கு இந்த முயற்சிகள் எல்லாம் நடக்கிறது? நிகிதாவை பிடித்து விசாரணை செய்தால் அத்தனையும் வெளியே வரும். இதுவரை அது குறித்த செய்திகள் எதுவுமே வெளியே வந்ததா தெரியலை. நிகிதாவுக்கு தெரியும், நிகிதாவுக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்கிறது இல்லை. நிகிதா யாருக்கு அழைத்தார்? அதுதான் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நிகிதாவுடைய அலைபேசியிலிருந்து யாருக்கெல்லாம் அழைப்பு சென்றது என்பதை பார்த்தாலே இதன் பின்னால் இருக்கக்கூடிய நபர் யார் என்பது தெரிந்துவிடும் தெரிந்துவிடும்.
இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சி நடக்கிறது. எந்த வழக்கையுமே இவர்கள் சரியாக நடத்த விட மாட்டார்கள். இவர்கள் நடத்தக்கூடிய வழக்குகளாக இருக்கட்டும், இல்லை இவர்கள் சரியாக நடத்தவில்லை என்று சொல்லி வேறு புலனாய்வு அமைப்புகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய வழக்குகளாக இருக்கட்டும், அந்த வழக்குகளையும் இவர்கள் போய் அதில் ஏதாவது ஒரு வகையில் மறைமுகமாக அந்த வழக்குகளில் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை தான் செய்வார்கள். ஏன் இவ்வளவு பதட்டம் திமுக அரசுக்கு? நேர்மையாக நடத்த வேண்டியதுதானே. இதன் பின்னால் திமுக அரசு இல்லையா? திமுக இல்லாமல் தான் இதெல்லாம் இந்த வேலைகள் எல்லாம் நடக்கிறதா? உங்களுடைய கட்டுப்பாட்டில் தானே தமிழ்நாடு இருக்கிறது. காவல்துறையின் அமைச்சர் யார்? மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானே. அவருக்கு தெரியாமல் தான் இந்த வேலையெல்லாம் நடக்குதா? அப்போ ஏதோ ஒரு முக்கிய புள்ளி, திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி இதில் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இல்லைன்னா திமுக அரசு போய் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இதில் நம்ம ஆரம்பத்திலேருந்தே கேட்டுட்டு வரக்கூடிய இன்னொரு கேள்வி என்னென்னா, நிகிதாவுடைய அந்த புகார், நகை காணாமல் போனது, கிடைத்து விட்டதா? அந்த நகை எங்கெங்க? நிகிதா கூட கேட்கவே இல்லையே. என்னுடைய நகை காணாமல் போனதாக புகார் கொடுத்தேன், நகை இதுவரைக்கும் கிடைக்கவில்லை, நகை எங்கே என்னானது என்று புகார் கொடுத்த நிகிதாவும் கேட்கவில்லை, புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையும் கேட்கல. ஏன் கேட்கல? நகை எங்கே தாங்க இருக்குது? யார் தான் அந்த நகையை எடுத்தது? இப்போ உண்மையிலே அந்த நகை இருக்கிறதா இல்லையா? இந்த வாரம் சிபிஐ தன்னுடைய விசாரணையை ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அந்த வழக்கு சார்ந்த செய்திகள், ஆவணங்கள் எல்லாமே காவல்துறையிடம் இருக்கிறது. காவல்துறையிடமிருந்து நாங்கள் இன்னும் அதை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி சிபிஐ தரப்பில் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதற்கு தான் நீதிமன்றம் ஒரு வார காலத்திற்குள் அந்த ஆவணங்களை எல்லாம் பெற்றுவிட்டு உடனடியாக விசாரணை ஆரம்பியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழக்கினுடைய விசாரணை நடக்கிற போது நிகிதாவை சிபிஐ கஸ்டடியில் எடுத்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரக்கூடிய சூழல்ல இந்த வழக்கு சார்ந்து நிறைய தகவல்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் சிபிஐ எல்லாம் நம்பலாமா என்று கேட்டால் நமக்கெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. சிபிஐயாக இருக்கட்டும், சிபிசிஐடியாக இருக்கட்டும், அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், இதெல்லாமே தனித்துவமாக இயங்கக்கூடிய அமைப்புகள். இந்த அமைப்புகள் எல்லாம் தனித்துவமாக நேர்மையாக இயங்கக்கூடிய அமைப்புகளாக உண்மையிலேயே செயல்பட்டிருந்தால் இவ்வளவு தவறுகள் எல்லாம் நாட்டில் நடந்திருக்காது. அப்படி தவறுகள் நடந்தால் கூட அந்த தவறுகளை செய்யக்கூடிய நபர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த அமைப்புகள் எல்லாமே ஒரு அரசியல் சார்போடு, ஏதோ ஒரு அரசியல் கட்சியினுடைய அரசினுடைய அடியாட்களாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்கள் எளிதாக சமரசமாகி விடுவார்கள். பார்ப்போம், இந்த வழக்கிலாவது சிபிஐ உண்மையை வெளிக்கொண்டு வருகிறதா, நீதியை நிலைநாட்டுகிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.